அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், 12 ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் சிம்ம ராசி எப்படி இருக்கும் என்று தெரியுமா? சிங்கம் போல கர்ஜிக்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக, வாகன ரீதியாக புதிய வாகனங்களை மாற்ற வேண்டியது வரும் அல்லது புதிய வாகனங்கள் உங்கள் மனம் போல் வாங்குவீர்கள். அதே நேரத்தில் வேலையில் நீங்கள் தான் டான் என்று பட்டங்களும் பதக்கங்களும் உங்களுக்கு கொடுப்பார்கள். அந்த வேலை, நிர்வாகம், இயக்கும், இது அத்தனையும் சிம்ம ராசிக்கு சிங்கம் போல அந்த நிர்வாகத்தை உங்கள் குடையின் கீழ் கொண்டு வருவீர்கள். அதே நேரத்தில் மாமியார் உங்களுடைய திறமைகளை பார்த்து நல்ல மரியாதையும் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தையும் மிக அற்புதமாக கிடைக்கும் மாதம் இந்த கார்த்திகை மாதம். சிம்ம ராசி அற்புதமான ராசி, சிங்கம் போல் கர்ஜிக்கும் ராசி. அது இந்த மாதம் சிறப்பான ராசி. ஒன்றே ஒன்று, மூத்த பிள்ளை செலவினங்கள் அதிகமாக வைக்கும், மாமனாரனுடைய உடல்நிலை சற்று பாதிக்கு ஏற்படுத்தும். ஆதலால் இவர்கள் மாமனாரையும் மூத்த பிள்ளையும் அல்லது பூர்வ குடியில் ஒரு சிறு சலனத்தையும் பூர்வ குடியில் உள்ள சொத்துக்கள் வழியில் சிறு சபலத்தையும் கொடுக்கும். ஆதலால் சிம்ம ராசி கார்த்திகை மாதத்தில் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மிக, உதாரணம் இப்படி எடுத்துங்க, இதுவரை பட்டா மாத்தாத இருந்தா கண்டிப்பா மாத்துங்க. அங்க போன பிறகுதான் தெரியும் இது ஏற்கனவே கூட்டு பட்டாவில் இருக்கு, இப்ப மாற்ற முடியாது, அதை சரி செஞ்சுட்டு வாங்க அப்படின்ற ஒரு பழைய பிரச்சனையை இப்போது கிளப்புவார்கள். ஆக கார்த்திகை மாதம் பூர்வ குடியில் என்னென்ன சொத்துக்கள் இருக்கிறதோ அல்லது பூர்வ குடியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை மிக அற்புதமாக வணங்கி வாருங்கள். வணங்க வேண்டும், வணங்கித்தான் தீர்வீர்கள். ஆக அதை முன்னெச்சரிக்கையாக அல்லது முன்னேற்பாடாக இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் வணங்கினால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வம்சமும் உங்கள் குழந்தையும் நீங்கள் எண்ணியது அத்தனையும் மிக சிறப்பாக இருக்கும். ஆக கார்த்திகை சிம்மத்திற்கு ஒரு சவாலான மாதம். ஏனென்றால் வீட்டை மாற்றுவதற்கும் பூர்வ குடியை மாற்றுவதற்கும் அல்லது அதில் உங்களுக்கென தனி அடையாளத்தை ஏற்படுத்துவீர்கள். ஆக சிம்மத்திற்கு பூர்வ குடி ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஆதலால் அதை சுமூகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இப்பொழுது வேலை பளுவினால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலில் இருப்பீர்கள். தயவு செய்து இந்த மாதம் மட்டும் யாருக்கும் கடனில் கையெழுத்து போட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இந்த மாதம் சிக்கர் மாதம். அதே நேரத்தில் இறைவனின் திருச்சங்கை சங்கு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். சங்கு நாதத்தை ஊதாதீர்கள். சங்கில் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், உங்கள் கவலைகள் கட்டுக்குள் இருக்கும். ஆசையை மட்டும் தூண்டி விடாதீர்கள். இந்த இத்தனை வருமானம் வருது, அதுக்காக நம்ம பார்த்து கடன் வாங்கிக்கலாம், கடனை கட்டிடலான்ற ஒரு எண்ணத்திற்கு மட்டும் சிம்மராசி செல்லக்கூடாது. ஏனென்றால் ஆசையை தூண்டி உங்கள் அவஸ்தையில் வைக்கும். ஆதலால் கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நன்றி, நமஸ்காரம்.